ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் ஆயுத பூஜை எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி காலையிலேயே எங்களுக்கு சூப்பராக வந்து ஆயுத பூஜை வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. வண்டி கழுவுறதுலேருந்து இன்றைக்கி வந்து பைப்பில் வந்து தண்ணி வந்துச்சுங்களா, அதனால் வண்டியெல்லாம் கழுவிடலான்னு சொல்லிட்டு அப்பா பிள்ளைங்க எல்லாருமே வந்து வண்டி வந்து கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாய் மட்டும் அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான், லைட்டாக ஃபீவர் மாதிரி இருந்துச்சுன்னு. அப்புறம் கோலம் போட்டதுமே வேஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா தண்ணி வந்ததுனால அப்படியே வண்டி துணி துவைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்ததுனால கோலம் எல்லாமே அலைஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எல்லா ஒர்க்கும் முடித்து ஈவினிங் 5:30க்கு மேலே ஆயிடுச்சு எல்லா ஒர்க்கும் முடிக்கிறதுக்கு. அப்புறமா இப்படியே பூஜை பாத்திரம்லாம் பொட்டெல்லாம் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சு சாமிக்கு அப்புறம் வந்து நம்மளும் வந்து ஆயுத பூஜையை வந்து சிறப்பாக கொண்டாட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து வெளியில் வந்து வண்டிங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து கற்பூரம்லாம் காமிச்சிட்டு அப்புறம் தான் நம்ம உள்ளே வந்து போய் சாமியெல்லாம் கும்பிட்டோம். பாப்பாவும் என் ஹஸ்பண்டும் பார்த்திங்கன்னா நீரெல்லாம் அள்ளி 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 எல்லா வண்டி மேலேயும் நிறைய தெளிச்சிட்டே இருந்தாங்க. பாருங்கள், சூப்பராக வந்து என்னோடய வண்டி, அப்பா வண்டி, சஞ்சித் வண்டி, சாய் வண்டி, அர்ஷிதா வண்டின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக வந்து பூஜை போட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் உள்ளே வந்து நம்மளும் சாமி கும்பிட்டாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். அவங்க வந்து புது வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. கீழே எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. ஆனால் மேலே வந்து இன்னும் கொஞ்சம் ஒர்க்கு பெண்டிங் இருக்குது. அதனால் அப்படியே அம்மா வீட்டுக்கு போய் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வந்து அம்மா வந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. வீடு அப்புறம் பூஜை பத்திரம் எல்லாமே. அப்புறம் நாமளும் போய் பூஜை பத்திரத்துக்கெலாம் பொட்டு வச்சுட்டு சாமிக்கெலாம் வந்து பூவெல்லாம் வச்சுட்டு அங்கேயும் வந்து பூஜை வந்து அம்மா வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அப்படியே அப்பா வந்து பூஜையெல்லாம் வந்து பண்ணார். ஆயுத பூஜைனா நம்மெல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு வந்து பொட்டு வைக்கிறது, மஞ்சள் வைக்கிறது, குங்குமம் வைக்கிறது, வண்டிக்கு அலங்காரம் பண்ணுறதுன்னு பயங்கரமாக பண்ணுவோம். இப்போ இருக்க பிள்ளைங்க அதுக்கு மேலே வந்து பண்ணுறாங்க. பூ தோரணம் மாலைன்னு வாங்கி மாட்டி எதேதோ பண்ணுறாங்க. அப்புறம் அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போன சுண்டல், பொரி, வடை எல்லாத்தையும் அங்கேயே உட்காந்து வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் வந்து எங்களோட ஆயுத பூஜை வந்து போச்சு. நீங்களும் எதை மாதிரி வந்து ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.